தேசிய அரச சார்பற்ற நிறுவனமான அம்கோர் நிறுவனத்தினால் திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த இரண்டு வருட காலமாக முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டத்தின் திட்ட முடிவு மற்றும் அனுபவ பகிர்வு நிகழ்வானது திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. மனித வியாபாரத்தினை எதிர்த்து போராடுவதற்கு அரசாங்கம் மற்றும் சமூக மைய அமைப்புகளை வலுப்படுத்துவதன் மூலம் அதிகரித்த விளைவை ஏற்படுத்துதல் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டத்தின் நிறைவு நிகழ்வானது அம்கோர் நிறுவன ஸ்தாபகரும் பணிப்பாளருமான பரமசிவம் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சமிந்த ஹெட்டியாராச்சி, மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சங்கரப்பிள்ளை சுதாகரன், யுஎன் ஐஓஎம் நிறுவனத்தின் திட்ட உத்தியோகத்தர் மேரி மயூரன், வளவாளர் வேலாயுதப்பிள்ளை காண்டீபன், அம்கோர் நிறுவன சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் ஜோவனா சிவயோகராஜன், பதினோரு பிரதேச செயலக பிரதேச செயலாளர்கள், தொழில் திணைக்கள பணிப்பாளர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக உத்தியோகத்தர், அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான அபிவிருத்தி உத்தியோகத்தர், மாவட்ட பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர், ஐஓஎம் நிறுவன உத்தியோகத்தர், மனித விற்பனைக்கு எதிரான மாவட்ட மன்ற உறுப்பினர்கள், சமூக அவதானிப்பு குழுக்களின் உறுப்பினர்கள் மற்றும் அம்கோர் நிறுவன கள உத்தியோகத்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அத்துடன் மனித விற்பனைக்கு எதிரான மாவட்ட மட்ட மன்றம் மற்றும் சமூக விழிக்குழுக்கள் அங்கத்தவர்களின் அனுபவ பகிர்வும் கருத்துக்களும் தெரிவிக்கப்பட்டன. இவ்வேலை திட்டத்தின் முக்கியம் தொடர்பாகவும் இதனை வெற்றிகரமாக முன்னெடுத்தமை தொடர்பாகவும் அதிதிகளால் பல்வேறு கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டன.
மனித வியாபாரம் என்ற இந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்ய போகின்றோம் என்று கூறும் பொழுது அது எங்களுக்கு தேவையில்லை, அது ஏதோ என்ஜிஓவினுடைய வேலை திட்டம், இப்படியான ஒரு நிலவரம் இருந்தது. அதே போன்று இந்த இதெல்லாம் ஒரு சின்ன விடயங்கள், இதை ஒரு பெரிய விடயமாக பார்க்க வேணுமா, இதால் என்ன பாதிப்பு அப்படி என்ற ஒரு ஒரு அறியாமை இருந்தது. ஆனால் உண்மையில் இந்த மனித வியாபாரம் ஒன்று ஒரு நாட்டில் நடக்குது என்று சொன்னால் அது எந்த அளவு தூரம் அந்த நாட்டை ஒரு நீண்ட காலத்தில் பொருளாதார ரீதியாக பின்னுக்கு தள்ளும், எத்தனை வெளிநாட்டு முதலீட்டாளர்களை வராமல் தடுக்கும், சுற்றுலாத்துறையை எந்த அளவிற்கு பாதிக்கும், இந்த மாதிரியான ஒரு ஆழமான சிந்தனைகள் பொதுவாக எல்லோரும் இருப்பதில்லை. எனவே நாங்கள் இந்த வேலை திட்டங்களை செய்யும் போதும் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கதைக்கும் பொழுதும் தான் அவர்களும் இதை தெரிந்து கொண்டு, ஓ, இது இவ்வளவு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு பிறகு எங்களுக்கு நிறைய சப்போர்ட் தந்திருக்கிறார்கள்.
கூடுதலாக வந்து நாங்கள் என்ன ஒரு திட்டம் என்றாலும் என்ஜிஓஸோ இல்லை யூஎன்ஓ ஏதோ ஒரு திட்டங்கள் நாங்கள் ஒரு இடத்துல செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் முதலாவது வந்து பொருளாக தான் நாங்கள் எதிர்பார்க்கிறது. அந்த பொருளை ஒரு பொருளாக நாங்கள் அந்த உதவி உதவியை எப்படி எடுக்கலாம், அதை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று. உண்மையில் இந்த திட்டம் வந்து பொருள் மட்டுமல்ல, அவர்களுக்கான அந்த விழிப்புணர்வு அவேர்னஸை பெற்றுக் கொடுத்து இந்த மாவட்டத்தில் வந்து anti human trafficking discussion forum என்று சொல்லி மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நாங்கள் ஒரு ஃபோரத்தை ஃபார்ம் பண்ணி இருக்கின்றோம். ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கும் இடையில் அந்த ஃபோரம் வந்து இங்கே கூடப்படும். அதற்கு வந்து இப்போ கூடுதலாக அந்த போறதுல வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணப்படுவது என்னன்னு சொன்னா, ஆஹ், மனித விற்பனையால பாதிக்கப்பட்டவர்களை இனம் கண்டு அந்த போறத்துக்கு கொண்டு வாரது, அதுல வந்து நாங்கள் கதைக்கிறது உண்மையில வந்து இவர் மனித விற்பனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றாரா?
எங்களுடைய வெளிநாட்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நீங்கள் நல்லொரு வலுவினை பெற்றிருக்கின்றீர்கள். எனவே எனவே உங்களால் சிறந்த முறையிலே இயங்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. எங்களுக்கு கம்யூனிட்டி வாட்ச் குரூப்பும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து இயங்குவோம். வேறு யாராவது உதவி செய்ய வந்தால் அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அந்த அடிப்படையிலே இந்த திட்டம் நல்ல ஒரு வெற்றியை தந்திருக்கின்றது. எனவே இந்த இன்றைய அந்த அஹ், நிறைவு விழாவிலே நாங்கள் இந்த திட்டம் நல்ல ஒரு வெற்றியை தந்திருக்கின்ற காரணத்தினால் மிகவும் சந்தோஷத்துடன் நாங்கள் இதனை நிறைவு செய்து கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
ඇත්තටම වටිනා ව්‍යාපෘතියක ආරම්භයේදී මට එකතු වෙන්න අවස්ථාව නොලැබුණත් අවසානයේදී එකතු වෙන්න ලැබීම ගැන සන්තෝෂ වෙනවා. හියුමන් ට්‍රැෆිකින්, හියුමන් ස්මග්ලින් දෙකම අපේ රටේ අපි වළක්වා ගත යුතු වැරදි දෙකක්. ඉතින් මම ඔබ සියලු දෙනාගෙන්ම ඉල්ලා සිටින්නේ මේ ව්‍යාපෘතියේදී අපලත් දැනුම, අවබෝධය මේ වැරදි දෙක අපේ රටෙන් තුරන් කිරීම සඳහා වගකීමෙන් භාවිත කරන්න.